நபியை பார்த்து எனக்கு நபியே கிடையாது, எனக்கு பிறகு நபியே கிடையாது. இப்போ ரசூலுல்லாஹ்வுக்கு நபியா அதுக்கு முன்னாடி 1,00,000 சொச்ச நபிமார்கள் வந்துக்கிட்டே இருந்தாங்க.
எல்லாத்தையும் எடு.
அந்தந்த மக்களுக்கு சமூக கூட்டத்தார்களுக்கு சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் அனுப்பி வச்சான். லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவருடைய கூட்டத்தார்களுக்கெல்லாம் அனுப்பி வச்சான். அனுப்பி வச்சு அவங்க கெட்ட செயல்களில் ஈடுபட்டாங்க. லூத் அலைஹிஸ்ஸலாத்து அந்த நபி வந்து சொன்ன பிறகு, நீ பெரிய சுத்தமான வெளியே போகிறது, வெளியே ஊரை விட்டு வெளியாக்குங்க, நீ சுத்தமான மாதிரி பேசுகிற அப்படின்னு கண்ணாமண்ணான்னு ஏளனமாக பேசுகிறாங்க. அல்லாஹ் தாலா கல் மலைகள் எல்லாம் இறங்கினான். அதே போல் சமூக கூட்டத்தார்களுக்கு காற்றுகளை 7 நாள் தொடர்ந்து அடிக்கக்கூடிய காற்றுகள் அல்லாஹ் எந்த அளவுனா அல்லாஹ் தாலா காற்றுக்கு உத்தரவு போட்டான். அதாவது ஒரு காளை மாட்டின் மூக்கிலிருந்து, அது மூக்குனா கையில் மூக்கு எவ்வளோ பெருசு இருக்கும், அந்த மூக்கிலிருந்து வெளியே வரக்கூடிய அளவுக்கு தான் அல்லாஹ் தாலா நீ இந்த கூட்டத்தாருக்கு காற்று வீசுங்க அப்படின்னு அல்லாஹ் உத்தரவு போட்டான். அது அந்த காற்றுக்கு அவனால் தாக்கு பிடிக்க முடியும். எந்த அளவுண்டாக்கா தன்னுடைய கால்களை இதுவரையும் பூமியில பயிற்சி வச்சிருந்தான் அவன், நம்மளை காற்று தூக்காமல் இருக்கிறதுக்காக. அப்படியே பூமியோடய தூக்கி போய் தலைக்கீழ அடிச்சு போட்டு வச்சான். அப்போ அல்லாஹ் தாலா மலக்குகளை பயந்து போயிட்டான். இவ்வளோ காற்றா இருக்கு யாரெல்லாம் எங்களால் தாங்க முடியலையே, எங்களாலே சமாளிக்க முடியல, மலக்குகளை பயந்து போயிட்டாங்க. இப்போ திரும்ப அல்லாஹ் காற்றுக்கு உத்தரவு போட்டான், ஒரு மோதிரத்தில் இருக்கக்கூடிய ஓட்டையின் அளவு வெளியாகுது. அப்படி வெளியாச்சா அல்லாஹ் தாலா அந்த கூட்டத்தாரெல்லாம் அழிச்சான்னு வச்சுங்களேன். அதே போல் லூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டத்தையும் அல்லாஹ் அழிச்சான். ஏன்? அந்த நபிமார்களுக்கு பேச்சை கேட்கல, நபிமார்களுக்கு கட்டுப்படல. லூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டத்தை அல்லாஹ் தாலா கல்மலை மலையை பொழிய வச்சு அல்லாஹ் தாலா அழிச்சான். அசாப் அல்லாஹ் இறக்குறான். எந்த அளவு என்று சொன்னால், ஒருத்தர் அந்த லூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டத்தில் ஒருத்தர் மக்காவுக்கு ஏதோ ஒரு வியாபாரத்துக்காண்டி போயிட்டார். ஹரமுள்ள போனால் மக்காவுள்ள போயிட்டா யாரையும் யாரையும் தீண்டக்கூடாது, இது சட்டம். இது ஒருத்தன் கொலை செஞ்சுட்டு உள்ளே போனால் கூட நாம் கத்தி எடுத்து உள்ள போய் குத்திடக்கூடாது. கொலைக்கு கொலை செய்யலாம், மார்க்கத்தில் அனுமதி இருக்கு. ஒருத்தன் கொலை செஞ்சுட்டு போயிட்டான், ஹரமுள்ள போயிட்டான், பழி வாங்கக்கூடாது அதான் சொல்லிட்டான். அவனை வெளியே வர வச்சு தான் பழி வாங்கணும். அதனால் லூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டத்தில் ஒரு ஆள் தவறு செஞ்சுட்டு அந்த ஹரம் உள்ளே போயிட்டார், மக்கமான ஹரம் உள்ளே போயிட்டார். அவர் வியாபாரம் முடிச்சுட்டு வர வரையிலும் 40 நாட்கள் ஒரே கல் நடு வானத்தில் நின்றுச்சான். வந்த பிறகு அந்த ஒரு கல் அவர் தலையில் வந்து அவர் மொத்தாயிட்டார். அப்போ அல்லாஹ்வுடைய வேதனை விட்டு நம்மளால் தப்ப முடியாது. இப்போ என்ன காரணம் முன் சென்ற சமுதாயத்தினர்களுக்கு வேதனையே வந்துச்சு? அந்த நபிமார்களுக்கு வழிபடவில்லை, நபிமார்களுக்கு கட்டுப்படவில்லை. அதே போல் நாமும் இந்த உலகத்தில் நம்மளால் முடிஞ்ச அளவு அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்படணும். ஐங்கால தொழுகையில் நாம் கவனமாக இருக்கோம் அல்ஹம்துலில்லாஹ். என்றாலும் இந்த அமால்கள், நல்ல அமல்களுடைய பலாபலன் என்ன? நபிமார்களுடைய தோழமை, சித்திக்கினுடைய தோழமை, ஷுஹதாக்களுடைய தோழமை. இப்போ நபிமார்கள் என்று சொன்னால் யாரு? அல்லாஹுடைய நுபுவத்தை எடுத்து வந்த நபிமார்கள். இப்போ நபிமார்கள் கிடையாது, இப்போ நபிமார்கள் கிடையாது. என்றாலும் நபிமார்களுடைய இல்மை ஞானங்களை பெற்றவர்கள் இருக்கிறாங்க. அல்லாஹ் தாலா அந்த அந்தஸ்தை அல்லாஹ் தாலா நபியவர்கள் ஞாபகப்படுத்தும் போது அல்லாஹ் தாலா சோனபதியில் ஒரு மேடை போடுவான். மஹ்ஷர் மைதானத்தில் அல்லாஹ் எல்லா மக்களையும் அல்லாஹ் எழுப்பி ஒரு மேடை போட்டு சில மக்கள் அந்த மேடைக்கு மேலே அல்லாஹ் ஏற்றி விடுவாங்க. நபிமார்கள் பார்த்து அவங்களுக்கு பொறாமையாக இருக்கும், எங்களுடைய அந்தஸ்து எவ்வளோ பெரிய அந்தஸ்து, எங்களை விட இவங்க மேலே போனாங்க. மாஹும் பி அன்பியா, அவர் நபிமார்கள் கிடையாது, அல்லாஹ் ஏற்றி விட்டான். அப்போ ஏற்றி விட்டு அல்லாஹ் தாலா அவர்கள் பேச சொல்லுவான், மக்களுக்கு மத்தியில் அவர்கள் காமிப்பான். அதே போல் இப்போ நபிமார்களுடைய அந்தஸ்தையும் அல்லாஹ் இந்த உம்மத்துக்கு அல்லாஹ் தரான். அதனால தான் ஹதீஸ் ஷரீஃபில் வந்து உலமா உம்மத்தி கம்பியாயி பனி இஸ்ராயல், எனது உம்மத்தில் உண்டான அல்லாஹ்வை அறிந்த மகான்கள், ரசூலை அறிந்த மகான்கள், சன்மார்க்கத்தை அறிந்த மகான்களுக்கு அல்லாஹ் தாலா பனு இஸ்ராயல் முன் சென்ற உம்மத்தார்களே நபிமார்கள் வாழ்ந்தார்கள், அந்த அந்தஸ்தை அல்லாஹ் தருகிறார் என்பதாக நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அதன் அடிப்படையில் நாமும் அல்லாஹ்வை அறிவதற்கும் ரசூலை அறிவதற்கும் சன்மார்க்கத்தை அறிவதற்கும் நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணம் செஞ்சாங்க. ஏன்னு சொன்னால் இந்த உலகத்தில் இந்த துனியாவில் நாம முன்னேற்றத்தை அடைஞ்சிக்கிட்டே இருப்போம். இன்றைக்கி என்ன செய்யலாம், நாளைக்கு என்ன செய்யலாம், நாளைக்கு என்ன செய்யலாம். அதே போல் மார்க்கம் விஷயத்தில் என்ன முன்னேற்றம் நமக்கு என்ன கிடைச்சிச்சு, ரசூல் விஷயத்தில் என்ன கிடைச்சிச்சு, அல்லாஹ் விஷயத்தில் என்ன கிடைச்சிச்சு? நம்முடைய ஈமான் 7 விஷயத்தில் தான் இருக்கும். ஈமானே 7 விஷயம். ஒன்று அல்லாஹ்வை கொண்டு, ரசூலை கொண்டு, மலக்குகளை கொண்டு, கிதாபுகளை கொண்டு, வேதங்களை கொண்டு, அப்புறம் நல்லது கெட்டது அல்லாஹ்வுடைய தரப்பிலிருந்து தான் வருகிறது என்பதை கொண்டு, மௌத்துக்கு பிறகு எழுப்பப்படுவதை கொண்டு. ஆக இந்த 7 விஷயங்களை கொண்டு நம்ம ஈமான் இருக்கு. ஈமான் இருக்குன்னா என்ன? அது வந்து நமக்கு தொடர்பு இருந்துக்கிட்டே இருக்கும், அது தொடர்பு இருந்துக்கிட்டே இருக்கும். ஆமந்து என்று சொன்னாவே என் உள்ளத்துக்கு நான் நிம்மதியை தந்தேன்னு அர்த்தம். ஈமானே உள்ளத்துக்கு நிம்மதி இருக்கு. ஒரு மனுஷனுக்கு ஒரு 5 லட்ச ரூபா பேங்க் பேலன்ஸ் இருக்கு, ஒரு கல்புல நிம்மதி இருக்கு, ஆஹா கல்யாணம் முடிச்சிடலாம். ஒரு 10 லட்ச ரூபா பேங்க் பேலன்ஸ் இருக்கு, ஆஹா வீடு கட்டிடலாம், சின்ன வீடாக கட்டிடலாம், நிம்மதி வந்து பார்த்தாங்களா? ஒரு 5 லட்ச ரூபா காசு இருக்கு, ஆஸ்பத்திரியில் போய் பிள்ளையை காட்டிடலாம், நிம்மதி வந்து பாருங்க. இப்போ அல்லாஹ் அல்லாத வஸ்துக்களை கொண்டு தான் நமக்கு நிம்மதி வருகிறதே தவிர அல்லாஹ் கொண்டு எங்கே நிம்மதி வந்துச்சு? அப்போ நம்ம ஈமான்லாம் பலகீனம் இல்லை, ரசூலுடைய ஈமான்லாம் பலகீனம். ரசூலை கொண்டு நமக்கு என்ன நிம்மதி? அதே போல் குரானை கொண்டு நமக்கு என்ன நிம்மதி? குரானை கொண்டு நிம்மதி வரும். அதே போல் மலக்குகளை கொண்டு நிம்மதி வரும். மலக்கு என்ன செய்கிறாங்க, எங்கே இருக்காங்க, என்ன செய்கிறாங்க, அதை பற்றி சிந்தனையே இல்லை. மாமனை பற்றி, மச்சானை பற்றி, அண்ணனை பற்றி, தம்பியை பற்றி, சாயா பற்றி பெரிய அல்லாஹ் படைத்த வஸ்துக்களை பற்றி தான் நம்முடைய மண்டை ஃபுல்லாக அப்படி சுற்றிட்டு இருக்கும். மலக்களை பற்றி நமக்கு சிந்தனை இருக்குது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்றாங்க? சஹாபாக்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மேலே முஹப்பத் வச்சாங்க. இப்போ சஹாபாக்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மேலே முஹப்பத் வச்சதுனால தான் மனித ரூபத்தில் வர்றதுக்கு அவங்க ஆசைப்பட்டாங்க. சஹாபாக்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஆசைப்பட்டாங்க. முன் சென்ற உம்மத்தார்களுக்கெல்லாம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மனித ரூபத்தில் வரவே இல்லை. இந்த உம்மத்தார்களுடைய சூரத்தில் மட்டும்தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மனித ரூபத்தில் வந்தாங்க. திஹீத்துல் கல்வி ரலியல்லாஹு தஆலா சூரத்தில் வந்தாங்க. ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு சூரத்தில் வந்தாங்க. அந்த தோற்றத்தில் வந்தாங்க. இப்போ ஏன் தோட்டத்தில் வந்தாங்க? ஒரு மனுஷன் மேல நமக்கு பிரியம் அதிகமாகிடுச்சுன்னா அந்த மனுஷன் மாதிரி நம்ம சட்டை போடணும், அந்த மனுஷன் மாதிரி நாமும் தொப்பி விடணும், அந்த மனுஷன் மாதிரி நாமும் துண்டு போடணும். ஆசை வருதா இல்லையா? அதே.